மகாகணம் பொருந்திய கன்னிராசி அன்பர்களே, கன்னி லக்னக்காரர்களே, Thinaboomi நேயர்களே, இந்த மார்கழி மாதம் பதினாறு பன்னெண்டு இருபத்தி நாலு முதல் பதிமூணு ஒன்று இருபத்தைந்து வரை இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதம். ஏன்னா பொதுவாக இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு, கன்னி லக்னக்காரர்களுக்கு பெருமாளுடைய அனுக்கிரகம் எப்பொழுதுமே உண்டு. பொதுவாக இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஹரியும் ஹரனும் நல்ல ஒரு தெய்வங்களாக இருந்து நல்ல அருள் கொடுக்கக்கூடிய மாதம், தெய்வீக மாதம். மாதங்களில் நான் மார்கழின்னு கிருஷ்ண பரமாத்மா சொன்னார். பீடுடைய மாதம். உடனே எல்லாரும் பீட மாசன்றுவாங்க. பீடுடைய மாசம்னா எதற்கும் ஒப்பில்லாத நிறைய தெய்வங்களுடைய அருட்கடாட்சம் கிடக்கக்கூடிய மாதம் இது பீடுடைய மாதம். இந்த மாசத்துல என்ன சிறப்புன்னா ரெண்டு சனி பிரதோஷம் வருது, அது சிறப்பானது, இருக்கிறதுலேயே சிறப்பானது. பொதுவாக மார்கழி மாசத்துல வைகுண்ட ஏகாதசி, ஆருத்ரா தரிசனம், இந்த கூடாரவல்லின்னு சொல்லக்கூடிய மார்கழி இருபத்தேழு ஆண்டாள் திருக்கல்யாண நாள், இதெல்லாம் ஒரு சிறப்பானது. சனி பிரதோஷம் ரெண்டு வருது. மார்கழி மாசத்துல என்னமோ பெருமா கோவில் மட்டும்தான் சிறப்பாக எல்லாம் பண்ணுவாங்க. சிவன் கோயில் பெருமா கோவிலுக்கு தான் வைகுண்ட ஏகாதசி சொல்லியாச்சு. மார்கழி மாதம் பூரா பெருமாளுக்கு உண்டான அத்தனை பாசுரங்களையும் ஸ்லோகங்களையும் சொல்கிறோம். சிவனுக்கு ஆருத்ரா, சிதம்பரத்தில் எவ்வளோ பெரிய விசேஷம் நடக்கும், ஆருத்ரா நடக்கிறது, நடராஜர் அபிஷேகம், ஆருத்ரா தரிசனம், அதுபோக ரெண்டு சனி பிரதோஷம். இப்போ இதுக்கு திருப்பாவைன்னா இது திருவெம்பாவை. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம். அதே போல ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதி. இந்த ரெண்டையும் ஒன்றா சேர்ந்து செய்யக்கூடிய விஷயங்கள் தான் அந்த மார்கழி மாதம். அதனால் அனைத்து கன்னிராசி அன்பர்களும் கன்னி லக்னக்காரர்களும் இந்த மார்கழி மாதம் பாகுபாடு இல்லாமல் ஆலயங்களுக்கு போய் தரிசனம் செய்து உங்களுக்கு இருந்த இருக்கப்பட்ட இனிமேல் எனக்கு இது வரவே கூடாதுன்னு நினைக்கக்கூடிய அத்தனை வேண்டுதல்களையும் இறைவனிடத்துல செலுத்தி நல்ல ஒரு தரிசனத்துல வரம் வாங்கிட்டு வாங்க. இந்த ராசிக்கு கிரகநிலை அப்படின்னு சொன்னா ராசியில் இருக்கக்கூடிய கேது, ஜென்ம கேது, ஏழுல ராகு. ஏழுல இருக்கிற ராகு கூட ரொம்ப நல்ல விஷயங்களை தான் பண்ணும், குடும்ப விஷயத்தை தவிர. ஆனா அதை கூட அமைதியான முறையில சமரசம் பண்ணி வைக்கக்கூடியது தான் அந்த ராகு. எது இருக்கோ அது அப்படியே இருக்கிற வாக்குல இருக்கட்டும், அதை நம்ம அப்படியே பெருசுபடுத்த வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. இந்த மாசம் ஆரம்பிக்கிறதே உங்களுடைய பத்தாம் இடத்துல இருந்தா சந்திரன் ஆரம்பிக்கிறார். அதே பத்தாம் இடத்துல இந்த மாசத்தை முடிச்சிடுறார். அடுத்து பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்னுக்கு வந்துடுறார். உங்க பன்னெண்டாம் அதிபதி நாலுல இருக்கிறது சூரியன், ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் அஞ்சுலையும் ஆறுலையும் இருக்கிறது. உங்க ராசி அதிபதி அவரும் பதினஞ்சு நாள் இப்படி பாஞ்சு நாள் தான். விருச்சிகம் தனுசு. ஆறுல இருக்கக்கூடிய சனி பகவான் ஒரு ரெண்டு மாசத்துக்கு அங்கேயே இருந்து நல்ல விஷயங்களுக்கு நிறைய உடன்பாடு உடன்படிக்கை உங்களுக்கு தரார். அதனால கிரக அமைப்புங்கிறது நல்ல முறையில தான் இருக்கு. எல்லா கிரகங்களும் நல்லா இருக்கு. பதினொன்னுல செவ்வாய் வக்கரகதி, ஒன்பதுல குரு வக்கரகதி. இந்த ஒன்பதுல இருக்கிற குரு தான் வக்கரகதியில, அது கன்னிக்கு ரொம்ப நல்லது தான். ஒன்பதுல நேர்கதி இருக்கிறத விட வக்கரகதியில் இருக்கிறது நல்லது. ரிவர்ஸ் மெதுவா பின்னாடியே போயிட்டு அப்படி சுத்தி வந்து உங்களுக்கு எல்லாம் நல்லது பண்ற மாதிரி ஒரு கணக்கு. நேரா வர்றதுக்கும் பின்னாடி வர்றதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு. நேரா வந்தா உடனே கூட வரலாம், நேருக்கு நேர் முகம் பார்த்து. ஆனா ரிவர்ஸில் மெதுவா வர்றதுக்கு தான் தோணும். உங்க ராசி உபய ராசி தான் ஏற்கனவே, அதனால மெதுவா வந்து அவரு எல்லா விஷயத்தையும் நல்லது பண்றார். செவ்வாய் பதினொன்னுல வக்கரகதியா இருக்கிறதுனால அந்த இடத்துல நீச்சத்துல வக்கரகதி இன்னும் இதோட சிறப்பு தான். உங்க ராசிக்கு ரெண்டுமே அவ்வளவு ஃப்ரெண்ட்ஷிப்பான கிரகம் அல்ல. அதனால அவர்களால் உங்களுக்கு நல் கெடுதல் நடக்குதோ இல்லையோ, நல்லது நிறையா நடக்கும். இதை மட்டும் வச்சுக்கணும். படிக்கக்கூடியவர்களுக்கு நல்ல படிப்பு, அதில் மாற்றங்கள் இல்லாமல் படிப்பு கொடுத்துரும். குடும்பத்தில் அப்பா அம்மா திருமண மாதாவர்களுக்கு அப்பா அம்மாவுடைய அனுசரணை நன்னா இருக்கும். திருமணமான கணவன் மனைவி இருக்கிற பிரச்சனை அப்படியே இருக்கு, வேற எதுவும் நம்ம புதுசாக இதில் கிரியேட் பண்ண வேண்டாங்கிற மாதிரி சரியாக ஓடிடும்.
இந்த சர்ப்பதோஷம் எப்படி இருந்தாலும் வேலை செய்யும். அது ராகு கேது பயிற்சி வரைக்கும் எதுவுமே நடக்காத மாதிரி இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் பெருசாக நடந்துடும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. அதே போல் உங்களுக்கு இதைத்தான் செய்யணும், இப்படித்தான் செய்யணுங்கிற மாதிரி ஒரு புரிதலையும் கொடுத்துறது. அதுவும் உங்களுக்கு கடந்த காலங்களில் இருந்தது தொடர்ச்சியாக இருக்கும். இதெல்லாம் டோட்டலாக என்ன சொல்றதுன்னா, கட்டமே படாமல் வாழ்க்கையை சிறப்பாக இருக்கிறதுக்கு என்ன வழிங்கிறத தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கிறது உங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் சிறப்பு. வேலை வாய்ப்பு, வேலை இல்லாமல் தவிப்பவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு வேலையை செஞ்சு வருமானத்தை கொடுக்கக்கூடிய நேரம். ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுக்கிட்டு சும்மா அப்படியே நம்ம இருக்கோம் அப்படின்னு மனசளவில் வருத்தப்படக்கூடிய காலத்தை மாற்றிடும். திடீர் மாறுதல் வரும். இப்போ சனி பகவான் வந்து ஏழாவது பார்வையாக உங்களுடைய பன்னெண்டு விரயத்தை பார்க்கறதுனால எல்லாமே உங்களுக்கு ஒரு சலிப்பைத்தான் கொடுக்கும். என்னடா வாழ்க்கை இது, எப்போ பார்த்தாலும் இப்படி. அதாவது நல்லது நடந்தாலும் சலிப்பு தான், எதுவுமே நடக்காட்டாலும் சலிப்பு தான். இது ரெண்டு விஷயமும் எல்லாத்துக்கும் உண்டு. அதனால அதை பற்றியெல்லாம் நீங்கள் வருத்தப்படாமல் உங்களுடைய அன்றாட அலுவல்களை, வேலையை அன்றாட செய்யுங்க. உங்களை ஏமாத்துறதுக்குன்னு நிறைய பேர் வருவாங்க. அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கு. நிதி நிலைமை சீராக இருக்கும். பணப்பற்றாக்குறை அந்த அளவுக்கு இருக்காது. ஏதாவது ஒரு தேவை இருக்குன்னா அந்த தேவை அந்த நேரத்தில் பூர்த்தி செய்யக்கூடிய கிரக அமைப்பு தான் இந்த மாதம். மீண்டும் சந்திப்போம். நல்லதே.